சினிமால சேஃப் பிளே வேண்டாம், ரிஸ்க் எடுக்கிறவன் தான் ஹிஸ்டரியே கிரியேட் பண்ண முடியும். இந்த டைலாக்கு ஏத்த ஒரு டைரக்டர் தான் sj suryah. ரொம்பவே டேலண்டான பர்சன். மூவி டைரக்டர் ஆகணுன்றது தான் sj சூர்யாவோட சிறு வயது கனவு. இதனாலேயே அவர் விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்காரு. காலங்கள் மாற மாற நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி 1999ல அஜித் மற்றும் சிம்ரனை வச்சு வாலி என்ற படத்தை டைரக்ட் பண்றாரு. இந்த படம் ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்து மக்கள் மத்தியிலும் பெரிய அளவுல கொண்டாடப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து விஜய் மற்றும் ஜோதிகாவோட கெமிஸ்ட்ரியில 2000ல வெளிவந்து எவர்கிரீன் ஹிட்டான படம் தான் குஷி. இந்த படம் வெளியாகி 24 இயர்ஸ் ஆனாலும் கூட இன்றளவும் மக்களுக்கு பிடிச்ச மூவியா இருக்கு. நியூ, அன்பே ஆருயிரே, ஸ்பைடர் போன்ற லவ் ஃபேண்டசி, ஆக்ஷன் த்ரில்லர் என எல்லா ஜேர்னர் படங்களையும் டேரிங்கா ட்ரை பண்ணாரு. இயக்குனரா மட்டுமல்லாம sj suryah நடிப்பிலையும் தனித்துவமான திறமையை காட்டியிருப்பாரு. இறைவி, மெர்சல், டான், பொம்மை, இன்னும் முக்கியமா மாநாடு மூவில அவரோட ஆக்ஷனை ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. 2015ல இசை என்ற மியூசிக் த்ரில்லர் படத்தில் நடித்தது மட்டும் இல்லாம அந்த படத்துல இசையமைப்பாளராகவும் இயக்குனராகவும் செயல்பட்டார் sj suryah. கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு பிறகு தற்போது மீண்டும் அவர் இயக்குனராக கில்லர் என்ற மூவியை டைரக்ட் பண்றாரு. ஸ்ரீ கோகுலம் மூவிஸ் மற்றும் sj சூர்யாவின் ஏஞ்சல் ஸ்டுடியோஸ் இணைந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த மூவியோட இசையமைப்பாளர் யாருன்னு தெரியுமா? அட, நம்ம ஏஆர் ரகுமான் தாங்க. கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? சினிமால ரூல்ஸ்னு எதுவும் இல்ல. ஓன் பாத்தை கிரியேட் பண்ணுனாதான் நேமும் ஃபேமும். அதுதான் sj suryah. உங்களுக்கு பிடிச்ச sj suryah movie என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள BRIO TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.